Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் வரக்கூடாதா? அப்ப இந்த இரண்டு யோகாசனங்களை தினமும் காலையில் செய்யுங்க. நமது உடலில் சிறுநீரகங்கள் மிகவும் முக்கியமான உறுப்புகளாகும். இந்த சிறுநீரகங்கள் உடலில் நச்சுகள் மற்றும் பிற கழிவுப் பொருட்களை வடிகட்டும் மற்றும் இரத்தத்தை சுத்தம் செய்யும் மிகவும் முக்கியமான வேலையை செய்கின்றன. இப்படி நச்சுக்களை பிரித்தெடுக்கும் பணியை செய்வதால் சிறுநீரகங்களில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. இப்படிப்பட்ட யோகாசனங்களின் மகிமையை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தொன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு சிறுநீரகங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் டாப் இரண்டு யோகாசனங்கள் குறித்து இப்போது காண்போம். தனுராசனம். இந்த தனுராசனம் அடிவயிற்று உறுப்புகளை வலுவாக வைத்துக் கொள்ளவும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை பாதுகாக்கவும் உதவுகிறது. முக்கியமாக இந்த ஆசனம் தொப்பையை குறைக்கவும் உதவுகிறது. இந்த ஆசனம் செய்வதற்கு முதலில் குப்புற படுத்துக் கொள்ள வேண்டும். பின் கால்கள் இரண்டையும் முதுகை நோக்கி மடிக்க வேண்டும். பின்பு இரண்டு கைகளால் கணுக்கால்களை பிடிக்க வேண்டும். பிறகு மூச்சை உள்ளிழுத்துக் கொண்டு தலை, மார்பு, தொடை ஆகிய பகுதிகளை ஒன்றாக மேலே உயர்த்தி உடலை வில் போன்று வளைக்க வேண்டும். இந்நிலையில் இருபது முதல் முப்பது வரை நொடிகள் இருக்க வேண்டும். பின் மெதுவாக மூச்சை வெளிவிட்டு பழைய நிலைக்கு வர வேண்டும். இந்த ஆசனத்தை மூன்று முதல் நான்கு வரை தடவை செய்ய வேண்டும். புஜங்காசனம். புஜங்காசனம் முதுகு தசைகளை வலுப்படுத்துவதன் மூலம் சிறுநீரகங்களை பாதுகாக்கிறது. மேலும் இது நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்தி சிறுநீரக செயல்பாட்டை தூண்டுகிறது. இந்த புஜங்காசனத்தை செய்வதற்கு முதலில் குப்புற படுத்துக் கொள்ள வேண்டும். கால்களை ஒன்றாக இணைத்து வைத்திருக்க வேண்டும். பின் கைகளை மடக்கி உள்ளங்கைகளை மார்புக்கு அருகில் இரண்டு புறமும் வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு மூச்சை உள்ளிழுத்துக் கொண்டே தலை, கழுத்து மற்றும் மார்பு பகுதியை மேலே உயர்த்தி பின்னோக்கி வளைய வேண்டும். இந்நிலையில் அடிவயிறு தரையில் ஒட்டியிருக்க வேண்டும். இந்த நிலையில் பதினைந்து முதல் இருபது வரை நொடிகள் இருக்க வேண்டும். பிறகு மூச்சை வெளிவிட்டுக் கொண்டே மெதுவாக பழைய நிலைக்கு வர வேண்டும். இப்படி ஐந்து முறை செய்ய வேண்டும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.